அனைவருக்கும் வணக்கம். சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. தொல் திருமாவளவன் ஐயா பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அவர் வந்து தமிழக மக்களை என்ன நினைச்சிட்டு இருக்காரு? இன்னும் பைத்தியக்கார கூட்டமாகவே நினைச்சிட்டு இருக்காரா? எம்ஜிஆர், ஜெயலலிதா, அண்ணா, காமராஜர் வாழ்ந்த காலத்தில் என் தாய் தந்தைகள் பைத்தியக்கார கூட்டமாக நீங்கள் நினைச்சிருப்பீங்க. இப்போ இருக்கிற தமிழக இளைஞர்கள் அறிவு சார்ந்த பிரச்சனை எடுக்கிறாங்க, அறிவு சார்ந்ததை நோட் பண்ணுறாங்க. அப்படி நோட் பண்ணுறதுல தான் நான் சொல்ல போகிறத, எங்களை நீங்கள் இன்னும் பைத்தியக்கார கூட்டமாகவே நினச்சிட்டு இருக்கீங்களா? மது வந்து ஆளை வச்சிருக்கிறவங்க திமுக, மது வந்து மதுக்கடை வச்சிருக்கிறவங்க திமுக, ஓகேங்களா? அவங்க கூடயே இவர் போய் கூட்டணி வைப்பாராமா. அப்புறம் என்ன பாரு, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு கேட்பாராமா. அப்புறம் எந்த எல்லைகளுக்கு போனாலும் சரி ஒரு கை பாப்பேன்னு சொல்லுவாராமா. என்னத்தை பார்த்தீங்க கடைசியில? ஸ்டாலின் ஐயா அமெரிக்காவிலிருந்து வந்த பிறகு என்னத்தை பார்த்தீங்க? போய் நேராக போய் சால்வை கொடுத்து அப்படியே போய் சரண்டர் ஆயிட்டார். என்ன சரண்டர் ஆயிட்டாரு? என்னய்யா, மது வந்து ஆலையை நடத்தி மதுவை விற்கிற கூட்டத்தை கூடயே போய் அந்த கூட்டமே வந்து மாநாட்டுக்கு வராங்கம்மா, மது ஒழிப்பு மாநாட்டுக்கு. இது எதுக்கு பகல் வேஷம்? அதுக்கு நீங்க டைரக்டாவே ஸ்டாலின் ஐயா கிட்ட சொல்லிடலாமே, நீங்க தான் கூட்டணி வச்சிருக்கீங்களே சொல்லிடலாமே. ஸ்டாலின் ஐயா நீங்க ஒரு கையெழுத்து மட்டும் போட்டுருங்க, தமிழ்நாட்டில் மதுக்கடை வேண்டாம்னு முடிஞ்சதே. அது எதுக்கு இந்த டிராமா மாநாடுங்கிறத ஒன்று ஆரம்பிச்சு இதை மது விற்கிற கும்பலுக்கே இன்னும் மாநாட்டுக்கு அழைச்சி இது என்ன நடக்குது ஐயா இங்க? திருமாவளவன் அவர்களே, என்ன நடக்குது? மக்களுக்கு கோமாளி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். என் ஈழ உறவுகள் அழித்த குரூப்பு கூட ஏன் சாராயத்தினுடைய ஓனராக முதலாளிகளாக கருதக்கூடியவர்கள், சாராயத்தின் பிம்பமாக கருதக்கூடிய அவர்களிடத்திலே நீங்கள் சென்று நீங்க கூட்டணி வைப்பீங்க, அவங்களுக்கே நீங்க மாநாடுக்கு அழைப்பீங்க. என்ன இது டிராமா? எங்களுக்கு எப்படி பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்கீங்களா திருமா அவர்களே? பைத்தியக்காரன் என்று நினைச்சிருக்கீங்களா? அப்புறம் பேசுறாமா, ஈழத்துல இத்தனை உறவுகள் இறந்துட்டாங்க, இப்படி இறந்த ஈழத்தை பத்தி கொஞ்சம் பாசத்தை காமிப்பாராமா. ஆட, அப்புறம் உடனே அந்த ஈழத்துக்கு போறதுக்கு துணையா இருந்த குரூப் கூடயே போய் கூட்டணி வைப்பாராமா. என்ன இது? என்ன இது? மக்களை அந்த அளவுக்கு கோமாளி ஆக்கிட்டீங்க. என் பெற்றோர், என் தாய் தந்தைகள் வந்து அப்படி வாழ்ந்தாங்க, நாங்க வாழ வேண்டிய அவசியம் இல்லை. இளைய தலைமுறைகள் உற்று நோக்குங்கள், உற்று நோக்குங்கள். இவங்க செய்யற பித்தலாட்டம். காலையில எந்திரிச்சோடனே அண்ணாமலை வந்து ஸ்டாலினை குறை சொல்வார், ஸ்டாலினை வந்து எடப்பாடி குறை சொல்வார், எடப்பாடி வந்து சீமானை குறை சொல்வார், சீமானை வந்து வைகோவை குறை சொல்வார், வைகோ வந்து தோல் திருமாவளவன் குறை சொல்வார். இதே மாதிரி தான் காலையில எந்திரிச்சோன்னே புருஷனை பொண்டாட்டி, ஓகேயா, மாமியா மாமனா, மாமியா மருமக சண்டை. என்ன இது? உங்களுக்கு வாக்களித்து உங்களுக்கு அரியணையில உட்கார வச்சது எதற்கு? ஒவ்வொரு தொகுதியிலையும் தண்ணி இருக்கா, சாலை வசதி இருக்கா, பள்ளிக்கூடம் இருக்கா, மருத்துவம் இருக்கா, மக்களுடைய வாழ்வாதாரம் விவசாயம் எப்படி இருக்கா, இது மாதிரி வந்து சரி செய்யறதா உங்களுக்கு நாங்க வந்து தேர் ஓட்டு போட்டு உட்கார வச்சோம். சும்மா இல்லை, நொட்டதுக்கு இல்லை. காலை எந்திரிச்சா அண்ணாமலை ஸ்டாலினை குறை சொல்ல, ஸ்டாலின் வந்து இப்போ மோடியை குறை சொல்றார். இது மாதிரி இந்த பித்தலாட்டமெல்லாம் இங்க தமிழ்நாட்டில் நடக்காதுங்கிறத நான் சொல்ல வரேன் இந்த காணொலி மூலியமா. உங்களுக்கு போட்டு போட்டு உங்களுக்கு உட்கார வச்சது எதற்கு? மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு, உங்க கதைகளை கேட்பதற்கல்ல. உங்கள் அரசியல்வாதிகள் புழுக்கள் மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிறீங்க, ஒருத்தன் கூட மக்களுக்கு பிரயோஜனம் இல்லை. இந்த காணொலியை நான் சமர்ப்பிக்க வைக்கிறேன். படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இருக்கா? இல்லை, இல்லை. விவசாய நிலம் அழிக்கிறான். கார்பரேட் நிறுவனத்துக்கு அரசாங்கம் உறுதுணையா இருக்கு. விவசாயி வந்து தடுத்தா உடனே போலீஸை விட்டு விடுறான். விவசாயத்துக்கு பாதுகாப்பு இல்லை. இயற்கை வளம், மலைகள், அழகான மலைகள் நம் பொக்கிஷம், அதற்கு பாதுகாப்பு இல்லை. எம்சென்ட் என்ற பெயரால் இந்த பக்கம் கர்நாடகா, இந்த பக்கம் கேரளாவுக்கு கடத்துறான். மருத்துவ கழிவு கன்னியாகுமரியில் வந்து கொட்டுறான். பாலியல் வன்கொடுமை டெய்லி ஒவ்வொரு இடத்துல பாலியல் வன்கொடுமை, கூலிப்படைகளால் கொல்லப்படுறாங்க. என்ன நடக்குதுடா இந்த தமிழ்நாட்டில்? சுத்தி பார்த்தா தலை சுத்துது. சரியான பேருந்து வசதி இல்லை. கவர்மெண்ட் பேருந்துல பாருங்க, மழை பெஞ்சா கொடை பிடிக்கணும், வீடு இருக்காது, இல்லைன்னா படி இருக்காது. ஒவ்வொரு தாலுக்கா தமிழ்நாட்டில் அத்தனை தாலுக்காலையும் விவசாய குடோன் இருக்கா? ஒவ்வொரு ஊராட்சியில ஒரு விவசாய உணவு பாதுகாப்பு கிடங்கு இருக்கா? இல்லை. சரியான இன்ன வரைக்கும் சாலை வசதி இல்லை, சரியான இன்ன வரைக்கும் தண்ணி வசதி இல்லை, சரியான கவர்மெண்ட் ஆபீசர் இல்லை. எங்க போனாலும் லஞ்சம் லஞ்சம் லஞ்சம். கவர்மெண்ட் ஆபீசருக்கு லஞ்சம் லஞ்சம் லஞ்சம். ஏன்டா கவர்மெண்ட் ஆபீசரை பார்த்து கேட்கிறேன், இந்த அரசியல் பாதி கேட்கிறேன், நீங்க கட்டுப்படுத்த மாட்டீங்களா? சம்பளமும் வேணும் உங்களுக்கு, கிம்பளமும் வேணுமா? அதுக்கு தாண்டா நீங்க சுகர் வந்து சர்க்கரை வந்து ஹார்ட் அட்டாக் வந்து சாவுறீங்க. நல்ல சாவே வராது. எத்தனையோ இடத்துல நான் பார்த்துருக்கேன் இது மாதிரி நடக்கிற அட்டுழியம் எல்லாம். விவசாய நிலத்தை போய் ரோடுங்க போடுறேன்னு சொல்லிட்டு விவசாய நிலத்தை போய் அழிக்கிறீங்க. டேய், விவசாயம் இல்லைன்னா என்னடா திம்பிங்க? இது மாதிரி படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புங்க இல்லை. கஞ்சா மதுபோதை, கஞ்சா மதுபோதை முக்கியத்துவமாக கொடுக்கக்கூடிய இந்த அரசு.
டாஸ்மார்க்கில் இறந்தவனுக்கு 10 லட்சம், சாதாரண ஒரு அரசு பேருந்துல ஒரு ஆக்சிடென்ட் ஆகி செத்தவனுக்கு 2 லட்சம், ஒரு மிலிட்ரி ஆர்மி காரன் இறந்தானா 1 லட்சம். என்னய்யா இது? இவனுங்களுக்கும் இது மாதிரி ஆட்களுக்கும் மாறி மாறி தமிழக மக்கள் ஓட்டு போடுறீங்களாடா? டேய் டேய் ஓட்டு போடுறீங்களாடா தமிழக மக்கள் நீங்க? எவனாச்சும் கரண்ட் பில் ஏறிச்சு, விலைவாசி ஏறிச்சு, என் நிலத்தை வந்து ஆக்கிரமிக்கிறான், என் விவசாய நிலத்தை ஆக்கிரமிக்கிறான், லஞ்சம் கேட்கறான் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி என் பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டான், இது மாதிரி என் பெண்ணுக்கு கல்வி GST வரி ஏற்றிட்டாங்க, இது மாதிரி பல பிரச்சனைகளை எவனாச்சும் பொதுமக்கள் சத்தம் போட்டாங்கன்னா சாட்டை அடிதாண்டா உங்களுக்கு விழுவு. தப்பு தப்பா இந்த நாட்டை ஆட்சி செய்யறவனுக்கு மீண்டும் மீண்டும் உட்கார வச்சு அரியணையில அழகு பார்க்கறீங்களா தமிழக கோமாளி மக்களே. இதுதான் சொல்றேன், எல்லா மக்களும் இல்லை. இந்த திராவிடர்களுக்கு எட்டப்பா வேலை, கைகூலி வேலை, காட்டி கொடுக்கிற வேலை, மாமா வேலை பார்க்கறாங்க சில தமிழர்கள். அதனாலதான் திராவிடன் காலகாலமா இந்த தமிழகத்துல ஆண்டுட்டு வரான், ஆட்சி செஞ்சிட்டு வரான். ஏண்டா தமிழ்நாட்டில் தமிழன் தான் ஆள வேண்டும், தமிழ்நாட்டில் திராவிடன் ஆண்டு கொண்டு இருக்கிறான். தமிழர்கள் உங்களுக்கு வெக்கமா இல்லை? தூ அப்படிதான் எனக்கு இருக்குதுடா, தூண்டா இருக்கு. இங்க என்ன நடக்குது? நம்ம இயற்கை வளம் களவு போனாலும் கேள்வி கேட்க இங்க ஆள் இல்லை. சொல்லுங்க பார்க்கலாம். வடக்கன் பட்டி தொட்டியெல்லாம் அவன் தான் இருக்கிறான், கொலை பண்றான், கொள்ளடிக்கிறான், கஞ்சா விற்கிறான், அவன் தான் கஞ்சா விற்கிறான். யூபியில, ராஜஸ்தான்ல, பீகார்ல எல்லாம் கஞ்சானுடைய நம்பர் 1 ட்ரெயின் மூலியமா கொண்டாந்து அவன் தான் பண்றான். என்ன நடக்குது? என் நாடு எப்படி இருந்தது 10-20 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ எப்படி இருக்கு? என் நாடு எப்படி இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். ஒவ்வொரு கடை கூட, ஒரே ஒரு கடை கூட இல்லாம எல்லாமே ஹிந்தியில தான் எழுதியிருக்காங்க. எங்க போய் பார்த்தாலும் அவனுங்க தான் இருக்கானுங்க. என்னடா நடக்குது? அதை தடுத்து நிறுத்த முடியுதா? எதுக்கு ஹிந்திக்காரன் உள்ள வரான், எதுக்கு வரான், எங்க தங்குறான், என்ன செய்யறான்? அதை தடுத்து நிறுத்த முடியுதா இந்த அரசனால? மக்களுக்காக பாடுபடுற திராவிட அரசு கிடையாது இது. வந்து அவர்களுக்கு வளத்தை சுரண்ட வேண்டும், பணத்தை ஆக்க வேண்டும், இதுதான் அவர்களுடைய குறிக்கோள். முடிஞ்சா கார்பரேட் நிறுவனத்துக்கு நம்ம நிலத்தை வந்து கொடுத்து அவன் சம்பாதிக்கணும், இதுதான் குறிக்கோள். இங்கு வந்து தோல் திருமாவளவன் ஐயாவும் இருக்கட்டும், ராமதாஸ் ஐயாவும் இருக்கட்டும், வைகோ ஐயாவும் இருக்கட்டும், நீங்கள் வந்து திராவிடர்களிடம் ஆரியர்களிடம் 50 வருஷமா கூட்டணி வச்சுட்டு தான் இருக்கிறீங்க. நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிறீங்க, ஒரு தமிழர், இதையெல்லாம் நீங்க தான் வந்து ஸ்டாலின் இடத்துல நீங்க உட்கார வேணும். நீங்க என்னடானா திராவிடர்கிட்ட போய் மண்டி போடுறீங்க, ஒரு சீட்டு, அரை சீட்டு, துண்டு சீட்டு, துண்டு பீடிக்கு. இது என்ன? இங்கே தப்பு தப்பா தான் நடக்கும். கேள்வி கேட்கிறவன் யாருமே இல்லை. அநீதிகளை தட்டி கேட்கிற இங்க ஆம்பளை யாருமே இல்லை. இதுதான் இந்த தோல் திருமாவளவன் பாருங்க, சாராய விற்கிற கும்பல் இடத்துலயே போய் கூட்டணி வைப்பாராமா? சாராய விற்கிற கும்பலுக்கே வந்து மாநாடுக்கு அழைப்பாராமா? என்ன மக்களுக்கு காதுல பூ சுற்றாரு தோல் திருமாவளவன். இது ஒழுக்கம் சரியில்லை. சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கின்றது அரை நிர்வாணமாக தான் சொல்ல முடியும். இங்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம். ஆனா இங்கு தொல் திருமாவளவன் அவர்கள் பண்ற பெரிய டிராமாவை மக்களுக்கு எல்லாருமே மொத மொத மது ஒழிக்கிறேன், மது ஒழிச்சே தீருவேன், எந்த எல்லைக்கு போனாலும் சரினாரு. எந்த ஸ்டாலின் ஐயா அமெரிக்காவில் வந்தோன்னா ஐயா அப்படின்னு ஒரு சால்வை போட்டுட்டு போய் சரண்டர் அடிச்சிட்டாரு. இதற்கு எதற்கு நீங்கள் வீராப்பாக பேச வேண்டும் தோல் திருமாவளவன் அவர்களே? உங்கள் வீராப்பை விட்டு விலகுங்கள். நீங்கள் அரசியல் பேசுவதற்கு அருகதை இல்லாதவர்கள் என்பதுதான் நான் சொல்ல முடியும். இங்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, சொல்லிக்கிட்டே போலாம். ஆனா தமிழர்கள் திராவிடர்களை ஆட்சி அரியணையில் உட்கார வச்சு அழகு பார்க்கிறார்கள். அப்புறம் தமிழன் புலம்புறான், இங்கு எல்லாம் சரியில்லை என்று புலம்புவது ஒரு காலமும் நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழர்கள் இங்கு சரியில்லை, அதனால் தான் திராவிடன் அரியணையில உட்காரான். சீமான் சொல்றாரு, ஒரு சீட்டு, 1.5 சீட்டு, 2 சீட்டு, துண்டு சீட்டு, துண்டு பீடிக்கு போய் நான் கூட்டணியா இருக்கிறத விட திராவிடத்துல அதுக்கு நான் களத்துல நின்று தோற்று விடலாங்கிறாரு. அந்த ஆளு அரசியல் சாணக்கியன். 26ல எவன் கூட கூட்டணி இல்லை, எவன் கூட கூட்டணி வைக்கிறது? எல்லாமே திட்டு பையனா இருக்கிறான். திட்டவட்டமான அறிவு இப்பவே சொல்லிட்டார். இது மாதிரி தலைவர் வேணுமடா இங்கே, இங்கு இது மாதிரி தலைவர் வேண்டும். உங்களை போல தலைவர்கள் பச்சோந்தி பச்சோந்தி கூட 7 நிறங்கள் மாறும். நீங்கள் எத்தனை நிறங்கள் மாறுவீர் என்று தெரியாமல் தமிழகத்தில் தமிழர்கள் நாங்கள் கேள்விக்குறியாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கு வெல்லட்டும் தமிழ் தேசியம்.